வணக்கம். பாரதியாருடைய கவிதைகள்ல இன்றைக்கு நாம பார்க்க போற கவிதை கண்ணன் என் சேவகன். கண்ணன் எனக்கு வேலைக்காரனா இருந்தா, சேவகனா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பாரதியாருக்கு ஒரு கற்பனைங்க. அதாவது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்படுகிற ஒரு ஏழ்மை சூழ்நிலையில இருக்காரு. அவர் ஒரு வேலைக்காரனை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுவும் உள்வதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அது போல எண்ணங்கள்லாம் பெருசா இருக்கட்டும், வேலைக்காரன் வரணும்னு முடிவு பண்ணிட்டோம், அது அந்த இறைவனே வந்து எனக்கு வேலை செய்யட்டுமே அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை இருக்குது பாருங்க. கண்ணன் தனக்கு சேவகனாய் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனையில இந்த பாடலை எழுதியிருப்பார். மிக சிறப்பான ஒரு பாடல். பல திரைப்படங்கள்ல இந்த வரிகளை எடுத்து பயன்படுத்தி இருப்பாங்க. குறிப்பா படிக்காத மேதை திரைப்படத்துல சிவாஜி கணேசன் வந்து ஒரு குடும்பத்துக்கு அடிமையா இருக்கிற மாதிரி அவ்வளவு வேலை செய்வார். அந்த சூழ்நிலையில அந்த குடும்ப தலைவன் சிவாஜி கணேசனை பார்த்து இந்த பாடலை பாடுவதாக இந்த பாடல்ல இருந்து சில வரிகளை எடுத்து திரைப்பட பாடலை அமைத்திருப்பார்கள். இந்த கவிதையை பாருங்களேன். கூலி மிக கேட்டிடுவார், கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார். வேலை மிக வைத்திருந்தால் வீட்டிலே தங்கிடுவார். ஏண்டா நீ நேற்றைக்கு இங்கு வரவில்லை என்றால் பானையிலே தேளிருந்து பல்லால் கடித்ததென்பார். வீட்டிலே பெண்டாட்டி மேல் பூதம் வந்ததென்பார். பாட்டியார் செத்துவிட்ட 12ஆம் நாள் என்பார். ஓயாமல் பொய்யுரைப்பார், ஒன்றுரைக்க வேறு செய்வார். தாயாதியோடு தனி இடத்தையே பேசிடுவார். உள் வீட்டு செய்தியெல்லாம் ஊரம் பலத்து உரைப்பார். எல் வீட்டில் இல்லை என்றால் எங்கும் உரசறைவார். சேவகரால் பட்ட சிரமம் மிக உண்டு கண்டீர். சேவகர் இல்லாவிடிலோ செய்கை நடக்கவில்லை. இங்கிதனால் யானும் இடர் மிகுந்து வாடுகையில் எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்றான். மாடு கன்று மேய்த்திடுவேன், மக்களை நான் காத்திடுவேன், வீடு பெருக்கி விளக்கேற்றி வைத்திடுவேன், சொன்னபடி கேட்பேன், துணிமணிகள் காத்திடுவேன், சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைத்தே ஆட்டங்கள் காட்டி அழாதபடி பார்த்திடுவேன். காட்டு வழியானாலும் கள்ளர் பயமானாலும் இரவில் பகலிலே எந்நேரம் ஆனாலும் சிரமத்தை பார்ப்பதில்லை. தேவரீர் தம்முடனே சுற்றுவேன், தங்களுக்கோர் துன்பம் உறாமல் காப்பேன். கற்ற வித்தை ஏதுமில்லை காட்டு மனிதன் ஐயே, ஆன பொழுதும் கோலடி குத்துப்போர் மற்போர் நான் அறிவேன், சற்றும் நயவஞ்சனை புரியேன் என்று பல சொல்லி நின்றான். ஏது பெயர் சொல் என்றேன். ஒன்றுமில்லை, கண்ணன் என்பார் ஊரிலுள்ளோர் என்னை என்றான். கட்டுறுதி உள்ள உடல், கண்ணிலே நல்ல குணம், ஒட்டுறவே நன்றாய் உரைத்திடுஞ்சொல் ஈங்கிவற்றால் தக்கவன் என்று உள்ளத்தே சார்ந்த மகிழ்ச்சியுடன் மிக்க உரை பல சொல்லி விருது பல சாற்றுகிறாய்.
கூலி என்ன கேட்கிறாய், கூறுக என்றேன். ஐயனே, தாலி கட்டும் பெண்டாட்டி சந்ததிகள் ஏதுமில்லை. நானோர் தனியாள். நரைதிரை தோன்றாவிடினும் ஆன வயதிற்கோ அளவில்லை. தேவரீர் ஆதரித்தால் போதும் அடியேனை. நெஞ்சிலுள்ள காதல் பெரிதனக்கு, காசு பெரிதில்லை என்றான். பண்டை காலத்து பைத்தியத்தில் ஒன்றெனவே கண்டு மிகவும் களிப்புடனே நான் அவனை ஆளாக கொண்டு விட்டேன். அன்று முதற்கொண்டு நாளாக நாளாக நம்மிடத்தே கண்ணனுக்கு பற்று மிகுந்து வரல் பார்க்கின்றேன். கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. கண்ணை இமையிரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான். வாய் முணுத்தல் கண்டு அறியேன். வீதி பெருக்குகிறான், வீடு சுத்தமாக்குகிறான், தாதியர் செய் குற்றமெல்லாம் தட்டி அடக்குகிறான். மக்களுக்கு வாத்தி வளர்ப்புத்தாய் வைத்தியனாய் ஒக்க நயம் காட்டுகிறான். ஒன்றும் குறைவின்றி பண்டமெல்லாம் சேர்த்து வைத்து பால் வாங்கி மோர் வாங்கி பெண்டுகளை தாய்போல் பிரியமுற ஆதரித்து நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான். இடை ஜாதி நான் இடை ஜாதி என்று சொன்னான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எனதகத்தே கால் வைத்த நாள் முதலாய் எண்ணம் விசாரம் எதுவும் அவன் பொறுப்பாய் செல்வம் இளமாண்பு சீர் சிறப்பு நற்கீர்த்தி கல்வி அறிவு கவிதை சிவயோகம் தெளிவே வடிவாம் சிவஞானம் என்றும் ஒளி சேர் நலமனைத்தும் ஓங்கி வருகின்றனகான். கண்ணனை நான் ஆட்கொண்டேன், கண்கொண்டேன், கண்கொண்டேன். கண்ணன் என்னை ஆட்கொள்ள காரணமும் உள்ளனவே. நன்றி, வணக்கம்.